போறேன்னு தெரியாமலையா? அண்ணே ஏனே அழுகுற?
ஆயா அழுகலையே.
மூஞ்சி அப்படித்தானா?
ஆமா,
சரி, நாங்களாம் சேர்ந்து இன்னைக்கு ஜாலியா ஒரு ஜோலியா காட்டுல போய் காவல் பார்க்க போறோம்.
தனியா பார்க்க போறியா?
சோடியா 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 காவல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர மனசுல நினைச்சிருக்கேன்.
சரி, யாருமா அந்த ஒருத்தர்?
உனக்கு தெரியாமலையா இருக்கும்? நான் எதை வேணாலும் யார்கிட்ட வேணாலும் மறைப்பேன், உங்ககிட்ட மறைப்பேனா?
யாருமா அது? மறக்கவே மாட்டேன். என் தங்கச்சி, செல்ல தங்கச்சி இல்ல.
மறைப்பேன், நான் மறைப்பேன். நீ இப்படி ஐஸ் வச்சு நீ நான் என்ன பண்றேன்னு நீ பேசுக்கலாம் பாக்குறேன். பீச்சு போட வச்சு நான் ஒருத்தர் நினைச்சிருக்கேன்னு சொல்லல, அது யார் தெரியுமா?
யாரு?
வள்ளியம்மாட அண்ணன் ஏழு பேர் இருக்காங்கல்ல, அந்த ஏழு பேர்ல நடுவுல இருக்கிற ஒருத்தர் மனசுல நினைச்சிருக்கேன்.
ஆ, வீரத்தேவனா?
உம் ஆனா எங்க காதலுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் இடைஞ்சலாவே இருக்காங்க.
எப்படி கண்டுபிடிச்ச பத்தியா?
அவங்களை என்ன செய்யலாம்?
யார் அது? யாருன்னு மட்டும் சொல்லுமா, ரசத்துல விஷத்தை வச்சிருவான்.
நீ எல்லாம் ஒரு அண்ணே மயம் இல்லைங்க. எங்க காதலுக்கு ஒரே ஒரு இடைஞ்சல்னா என் நாத்தனா தான், வேற யாரும்.
யாரு? ஆத்தி நாலு சொல்லிடாதம்மா. ஐயா, யாரு?
என் நாத்தனா யாரும் தெரியுமில்ல, வள்ளியம்மா.
இப்பதாம்மா வந்துட்டு போனாங்க. வேணாமா, வாக்கிய சண்டை வேணாம்.
சரி சரி. ஆஹ் நான் அவரை எப்படி நினைச்சிருக்கேன்னு எப்படி சொல்லலாம்? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் மயங்குறேன். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் மயங்குறேன். என்னுடைய மனசு வந்து விட்ட பிறகு நெடுங்காலம் நான் புரிந்தேன், தவறாக நீ கிடந்தேன். பாசமுள்ள பெண்களெல்லாம் தவறாக நான் இருந்தேன். நேரில் வந்த ஆண்டவரே, உணரிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் உன்னுடைய மனசும் ஒன்னாய் சங்கமம். செங்கல் தண்ணி நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தம் இல்லை எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையை கையிருக்கும் ஆண்பேரை உள்ளிருக்கும் நாடி எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவிகளும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். உன்ன போல தெய்வமில்லை, உள்ள போல கோயில் இல்லை. தினம் தோறும் அர்ச்சனை எனக்கு வேறு வேலை இல்லை. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தைகளை எனக்கு நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனசு வந்து விட்ட பிறகும் யார் கலங்குற? வங்க கடல் ஆழம் என்ன நல்லவர்கள் கண்டதுண்டு, அந்த ஞானம் யாவும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே. எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் கண்ணன் கொண்ட ராதையனே, ராமன் கொண்ட சீதையனே, மடிக்கிற பூரணமே மனதில் வீசும் மாருதமே.
அல்லவா அல்லவா
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனசை தந்துவிட்ட பிறகும் ஏயா கலங்குறேன்? நெடுக்கால் போனா முறைச்சேன், தவத்தாலே நீ கிடைச்சேன். பசும் பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே.
ஆண்டவரே.
இப்படிலாம் என் மனசுல நம்மளோட ஆசைகள் இருக்கு. நான் போய் எங்க மாமாவை கூட்டிட்டு வரேன். ம்.
தென் தென்பாண்டி ராமேஸ்வரோ அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் விஞ்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகெடுத்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
சொல் பொருள் யாவும் வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மள்களா. அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஐயா தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் புவினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
இந்த பாடலை பாடச் சொல்லி ஏ ஆர் மங்கலம் அம்மாசி குடும்பத்தார்கள், அந்த அம்மாசி குடும்பத்திலே இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர் சார்பாக எனக்கு இருநூத்தி ஒன்றும், நாரதர் வேஷம் போடும் கரெக்டாக வந்து இருநூத்தி ஒன்றும், டான்ஸ் வேஷம் போடும் அடுத்த முண்டாட்டி ஜெயப்பிரியா அவர்களுக்கு நூற்றி ஒன்று அமல்படுத்த பருவப்படுத்திய அம்மாசி குடும்பத்தார், நீ என்ன சரக்கு தான் சாப்பிட்ட? இந்த செய்தி விடிய அட்டையில் அதை எழுதி கொடுப்பான். அந்த சரக்கு பேர் குருணம் பண்றது கலைக்கு பிடிச்சி விட்டானே, என்ன வெஜ்ஜி புத்தியில எதை போட்டு கலக்குறேன்? இந்த தூங்குற ஆளுங்க தம்பி சேஜிபி இருக்காப்பா, இந்த தூங்குற ஆளுகளை பூரா அந்த கிடங்களை டோசர் பண்ணி தள்ள சொல்றான். இந்த பொம்பளை ஆளுகள்லாம் எதுக்கு தான் வந்திய? எந்திரிச்சு வீட்டில் போய் சாணி ஓடுங்க, சாணி தெளிக்க போங்க. நீ ஏன் படுத்து கிடக்கிய? ஏண்டா மணிகண்டா, மாநாடு மாதிரி நான் சேர்த்த கூட்டம் எங்கடா?
அண்ணே எல்லாம் போயிட்டாங்கண்ணே.
இப்போ பூராமே என்னமோ அவிய டேங்கில் நெல்லை போட்டுட்டு அரிசி உட்கார்ந்த ஆள் மாதிரி உட்காந்துருக்கீங்களே எல்லாரும். நாடகம் தாக்க போறான். பள்ளி வரும்போதே மூணு பேர் தூங்குறிய, நாரதர் வரும்போது நட்டமா நின்றுக்கிற வேண்டிய. ஆனா ராசவாட்டி தான் பயந்துக்கிட்டே நிக்க போறேன்.
ஏன் ராஜபாட்டு வேலை கொடுத்துட்டு இருக்காரு சொல்லுவேன்? எந்த காத்து கருப்பு அண்டிடக்கூடாது, இரும்பு கொடுத்துக்கிட்டே இருக்க. அவன் ஏற்கனவே அத்தை கருப்பு இருபத்து கோடி படுவை போடணும். கதை இங்கே வர்றான். என்ன ஜீமியா படுத்துட்ட? அது பெரிய செமிந்தார் மையன், காலை இங்கே நீட்டு, கையில விரிச்சு போடு. அதை பார்த்துட்டு வெள்ளி செவ்வாய் அந்த பிள்ளை சாமி போட்டு படுக்கட்டும். கிழங்கு மயிலுவேன். இந்த கதைக்கு வரேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே,
என்னடா நான் சிட்டுக்குருவி கதையா சொல்றேன்?
கதைக்கு வாங்கண்ணே.
என்னமோ கடைக்கு வாங்கினேன் கப்பு சைடிஸ் இருக்குன்னு சொன்ன மாதிரி சொல்றியாடா நீ? அதி பயங்கரமான ஆளுங்க அப்பா.
அப்படியாண்ணே?
இல்ல, ஒரு கிடேரிய காணா தேடி வந்தேன். எப்படி சொல்றாங்க பாத்தியா? பப்புனா எங்க அப்பா
சொல்லுண்ணே.
சொல்ல விடுறா.
சரி சொல்லுண்ணே.
குறிஞ்சி நாடு சிற்று சின்ன கிராமம்.
சரி இப்போ அதுக்கு என்ன? குறிஞ்சி நாடு சின்ன கிராமம்.
சொல்ல விடு, என் குடும்பத்தை பத்தி என்னைய சொல்ல விடு ப்ரோ.
சரி சொல்.
குறிஞ்சி நாட்டை கட்டி காத்தார் என் தந்தை.
கட்டி தானே காத்தாரு, இப்போ அதுக்கு என்ன
எங்க அப்பா பேரு
சொல்லுண்ணே.
நம்பிராஜன்.
அவ்வளோதானா? நம்பிராஜன் தானே, இப்போ அதுக்கு என்ன?
ஏண்டா எங்க அப்பா வேற சொன்னா டோட்டல் தமிழ்நாடே நடுங்க. நீ அப்படியே குழும மாதிரி உட்கார்ந்துருக்கேன். பிறகு தண்ணி பையன்.
எனக்கு நடக்கவே இல்லையே.
எட்டு தடவை ரைடு வந்த ஒரே குடும்பம் எங்க குடும்பம் தான், இன்கம் டாக்ஸ். இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யாருன்னா நாங்க தான்.
என்ன மஸ்துக்குடா நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
ரைடுக்கு போய்த்துக்கிட்டே இங்க வந்திருக்கேன்.
சூப்பர்.
எப்ப தண்டி கேள்வி கேட்கிறேன் பாரு, இந்த அண்டா தூரு மண்டை. என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வந்தேன்னு கேட்கிறேன். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா இந்நேரம் கயத்தை போட்டு நின்றுப்பார், எந்த பஸ்ஸும் போகாத அளவுக்கு. ஆனா இத்தனை கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாங்கி கொண்டு குடும்பத்தை நடத்தினா எங்க ஆத்தா.
ம் சொல்றாங்க கோத்தா.
பெட்டிக்காரன் மெட்ராஸ் டி நகரா இருப்பான் போல. ஓத்தான்னு சொல்றேன். உன் மூஞ்சில பிளேடு போடா நைனா, வாரி தின்னுட்டு போயிடுவான்.
கோத்தா கீச்சிருவேன்.
முத சேரு நல்லா உட்காரு, கீச்சுருவாரு, வயித்தை புடுங்கிடுவார். எங்கடா அவன் அஜித்? அம்மா அந்த இருக்கான்டா காக்கா. இப்படி எந்த பிள்ளையாவது சொல்லுமாடா அம்மாவன்? அம்மா இரிச்சாமி. வாழ்த்துக்கள். இந்த மேடைன்றது யாருக்குமே கிடைக்காது அஜித். நான் அரிதாரம் பூசி விட்ட ஆளுகள்லாம் வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளா வந்துருவாங்க. ஆமா, நீ நல்லா வரணும். அவன் தான் உண்மையில் நல்ல உழைப்பாளி, நல்ல பையன். உன் கல்யாணத்துக்கு நான் பொண்ணு வாக்குறேன்டா.
இந்த டயத்துல எந்த நாரதராவது உள்ள கத்துவானா? என் நெளிவை கெடுக்கிறதுக்குன்னே கொட்டையை போட்டு உட்காந்து.
அண்ணே அண்ணே, என் மேல நீ ரொம்ப பாசமா இருக்கேல்லண்ணே.
ஆமா மிஸ்டர் படித்தரேன்.
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே, எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
என்னப்பா அண்ணனால வாய்தாவுக்கு அலைய முடியாது. நீ பஸ் நைட்ல காலத்துக்கு போடுவ, அது மூச்சு திணறி செத்து போவ, என்னை போட்டுக்கிட்டு அலைய வைக்குவ வேலை. நீ என்ன பண்றீங்கன்னா வெள்ளாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு படுத்து கிழவன் பிடிச்ச மயிருமே
மூத்திரம் உப்பு கறிக்கும்ண்ணே.
சால்ட்டு போடாத சீனியர். ஆனா எங்க ஆத்தால அப்பனும்
என்ன பண்ணாங்க? நாட்டுக்கிட்டு சேர்த்துட்டாங்களா?
சொல்ல வர்றா. ஒரு குழந்தை இல்லை, ரெண்டு குழந்தைகள் இல்லை. எங்க ஆத்தா தவமா தவம் இருந்து மாரியத்தா கோயிலுக்கு ஏழு சட்டியும், முருகனுக்கு அஞ்சு வேலும், அந்த பதினெட்டாம் படி கருப்பானுக்கு ரெண்டு அருவாளை எடுத்து வச்சு நாங்க ஏழு பேர் பிறந்தோம்யா. ஏழு
காலி வதக்கு வதக்குன்னு ஏழு பேத்த பத்திருக்கேன் பாருங்க அப்பே. இதே வேலையாத்தான் இருந்தாலும் உங்க அப்பே.
என்னடா பொசுக்கு நான் அண்ணன் குடும்பத்தை ரோட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
ஏண்டா
ஏய் நீ பேசாம இருக்கா? ஹலோ மண்ணெண்ண இருக்கா? எரிச்சு விட்டு வா. போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கா. ஏய் எரிச்சாட்டு போயா. நாடகமா உனக்கு நக்கல் மயிரா தெரியுதா? அப்படி மூச்சு குடிப்பா. ஏ நோ நோ குலகேஷ் நோ செஞ்சு ஊரியாம் போல இந்த ஆளு. ஏ பேசாம இருக்க. ஏ கமிட்டி என்னப்பா பண்றீங்க? நம்ம ஊரா வெளியூரா? வெளியூர்னா பைபாஸ் ரோட்ல போட்டு வா. தாலி வெறி அடிச்சு நாயை அடிச்சு போட்ட மாதிரி போட்டு நீனா எதுக்குற நாட்டை கெடுக்கிறதுக்கு இருக்க? போய் சேர்ந்து. ஏய் என் வாயெல்லாம் விழுகாத, சொன்னா பழிக்கும், பேசாம இரு. ஏய் கமிட்டி தூக்கிட்டு போங்கப்பா அந்த பாடிய. அது என்ன நாடகத்தை கெடுக்கிற? இந்த மூணு பேர் உட்காந்துருக்கிற அப்பு ஏதோ என்னோட இது வந்து உங்களை சிரிக்க வைக்கணும். நீ சரிஞ்சு விழுந்துடாத, வா. நீங்கிட்டு வா. மேடை இடிச்சு விட்டு போயிடாத. என்ன ஒரு ஹாஃப் டே மூணு மணிக்கு அப்புறம் இடிச்சு விட்டு போ. வா நீ அங்கிட்டு போப்பா. அப்படி இருந்துக்க. ஏதாவது சொன்னா லேசா கழுத்திருப்பேன் கோழியை திருவும் பாரு. சட்டக் சொட்டா. இது எங்க பெரியப்பா மையன் லாடக்கட்ட மாடு உதஞ்சதுல இருந்து எங்க அப்பா வசனம் மறந்து வச்சடா.
அப்படியாண்ணே? சரி அழுகாம சொல்லு, என்ன பண்றது?
ஒரு தேவதை எப்படி உட்காந்துருக்காங்க பாரு. ஓலப்பாயில சுருட்டுன்னு மொயக்கறி வாங்க உட்காந்துருப்பாங்க பாரு. கமிட்டி வீடியோ வேற எடுக்கிறேன் அந்த பாடிய.
தேவதை
ஏய் நீங்க என்னடா ஒரு மாதிரியா ஆஸ்பத்திரியில வந்து பாக்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க. என்னடா ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா பெரியப்பாவுக்கு? தகத்தை எடுத்து போடுவ பெரிய சேட்டு மையன். பசு காசெல்லாம் படுத்து கிடப்ப முண்டை. சரியா பாய், சரியா பாய். அம்மா வரும்போதே பூனை குறுக்க போச்சு, வண்டியை நிறுத்துறாங்க என் டிரைவர்.
அப்பா
போடா இன்னைக்கு இதான்டா. என் பொண்டாட்டியை கூப்பிடணும்.
கூப்பிடுங்கண்ணே.
என் அன்பு தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி, ஒரு திறமையான ஒரு மிருதங்க சக்கரவர்த்தி தம்பி. இந்த ஊர்ல தான் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. பேரும் புகழ் வாங்கிய தம்பி முத்துராசு அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
ஏன் அந்த வனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே பாடி
பாரு, பாடும்போது ஒப்புடுறேன் பாரு. பத்தேன் பேரா சொன்னேன்.
ஏன் அந்த வனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே பாடி நம்ம ரம்மியமாக தெம்மாங்கு பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி நந்த வனத்தில கொஞ்சி விளையாட ரம்மியமாகவே தெம்மாங்கு பாட நீ பாட.
தங்கச்சி அண்ணே, இவன் வேற புதுசா பரிசு போட்டு ஓடியாந்த போல மாதிரி. இவன் என்ன வேஷம் போட்டாலும் அதே சம்பளம் தரேன். நீ நைட்டியை கிட்டியை போட்டு வாடி அவசர ஆத்திரம் இழுச்சுக்கிட்டு
சரி இருங்க அப்படியா இருக்குது.
கண்ணே வா, இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்கு, கொஞ்சம் தடவிக்கிறேன்.
சொல்லுங்க மாமா.
போதும் போதும் போதும். இந்த சீன்லாம் கட் பண்ணிருக்கடா. என் புருஷன் ஏற்கனவே ஒரு குழந்தை போனான்.
டேய் ராதா, டேய் ராதா, தடவுனா தடவை, கொஞ்சம் நல்லா என்னை பார்த்து தடவுடா.
என்னடா
அண்ணனை போய் தடவுவீங்க நாங்க.
அதுக்கு நீங்களே தடவிட்டு அனுப்புங்களே ப்ரோ.
அது அண்ணே சொல்லாதீங்க எப்படி.
தங்கச்சி
அம்மா
அம்மா அப்பா
எங்க நம்ம மையன்?
செல்வ ராஜாவாட்ட பாத்திருக்கீங்களா? அம்மா போட்டோ அப்பா அந்த மாதிரி அவன். அம்மா
ஏஆர் மங்கலத்தை சேர்ந்த அன்பு அண்ணா உடன்பிரபா சகோதரர் பிரபா அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்படுத்திருக்காங்க.
பிரபாகரன்
அன்பளிப்படுத்தி குணப்படுத்தி அன்பர்களுக்கு நன்றி நடிக்கிறது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்ற மொட்டை நாக்கு முண்டை?
பயத்துல உளறேன் மாமா.
தங்கச்சி வாத்தா,
நான் சொல்லிவிடுவேன் உங்க ஊர்னு பார்க்க மாட்டேன்.
அவன் வாசிக்கிறது புரியுதா?
புரிஞ்சனாலதான் சொல்றேன்.
உள்நோக்கத்தோட வாசிக்கிறான்டா அவன்.
உட்கார்ந்து பார்த்துருக்கும் போது
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்லரிசி தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி மனசு நமக்கு பாட்டு படிக்கே முன்னு பூத்து குலுங்குது ரோசா நமக்கு பாட்டு பாடி
ஏன்னா
ஏ ராசா
குலுங்குது ரோசா விளையாடும் மயிலே விளையாடும் குயிலே பிட்டகொரே தொட்டகொரே உனக்கு உன்னை கட்டிமனோ ஒரு பாரு போகலதா வந்து விட்டா ஏதோ ஒரு உலகம் இப்போது உன்னை சேர்ந்தால் போதுமே போதும்.
பூரண உலகம் என்ன எப்போது
நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போதும். பாடு குயிலே விளையாட்டு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடு குயிலே உன்னை கட்டி தள்ளி வச்சேன் உன்னை விடாம சொல்லி வச்சேன். அடல பாடு அன்னமே ஓயிலே பாடு
குருந்தே
அத்தனை மாமன் தானே.
ஒரு மம்பட்டி எடுத்து வந்து மேடையை கொஞ்சம் வெட்டுங்க பாரு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். மங்கள விட்டு அண்ணா வணக்கம்.
தங்கச்சி, என் தங்கச்சி மட்டும் செருப்பு போட்டு தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா முன்னெச்சரிக்கையா. சரி அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அப்பா அந்த
அப்பா முத மாதிரி இல்லையாப்பா.
ஏன் என்ன பண்ணாரு?
ஏம்மா அம்மாட்ட போய் சுணங்கி சுணங்கி படுக்கிறாராம்.
ஏன்
அம்மாவும் காவலையை வச்சு பாட்டி இருக்கு. ஒண்ணுமே
என்னத்த எதிர வச்சு வாட்டுச்சு? என்னவோ என்னவோ சொன்னீங்க.
இல்லை. எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஜோசியர் சொல்லியிருக்கேன்.
சரிண்ணா.
அம்மா போய் அப்பா கட்ட பிடிச்சி இழுத்துருக்காரு.
அம்மா என்ன பண்ணாங்க?
அம்மா வந்து விளக்கெண்ணையை தேய்ச்சி விரல்ல படுத்தது அப்பாவுக்கு தெரியல.
சரி.
விரல இழுக்கும் போது விரல் வந்து வலிக்கிட்டு அப்பா அப்பா
ஐயோ அப்பாக்கு என்னாச்சு?
ஐயோ ஐயோ அப்பா எங்கடி
விழுகல அம்மா புடிச்சுக்கிறதுக்குன்னே சொல்ல வந்தேன். அதுக்குள்ள அவர்கள் நீர்மலை வரைக்கும் வந்துட்டியா நீ?
வேற ஒண்ணும் இல்ல அப்பாக்கு ஒண்ணு பிரச்சனை நல்லா இருக்காருல்ல.
வேற ஒண்ணுல தான்.
அதனால அண்ணா அப்பா காவல் போகணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா படை விட்டு
காவல் போகணும் எப்படி
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார்குடி எஸ் அபிராமி அவர்களுக்கு AR.மங்களம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அன்பு மச்சான் மூர்த்திராஜ் முத்துராஜ் மச்சான் அவரு அன்பளிப்பு அளித்திருக்கிறாங்க.
அவர் வீட்டுக்காரம்மா இங்கே இருக்கு, நாளைக்கு குழப்பம் உண்டாயிருங்கிருவா.
அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க எங்க ரெண்டு பேரும்.
மச்சான் மச்சான் இங்கே வச்சுக்கிறோம். என் அன்பு தம்பி முத்துராஸ் அவர்களுக்கு AR.மங்களம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். நானே கைதட்டிக்கிறேன்.
சொல்டி.
சொல்லுங்கம்மா.
ஆமா
முத்துராஜ் அம்மா மாமா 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 முத்துராஜ் மச்சான் அன்பு தங்கச்சி ஐஸ்வர்யா குடும்பத்தார்கள் சார்பாக எங்க ரெண்டு பேரும் அன்பளிப்பு அளித்திருக்காங்க.
ஏ ஒழுங்கா சொல்ல மைக்கல.
அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்தி அன்பர்களுக்கு நன்றி.
அன்பு சகோதரன் ஒரு குடும்பத்தாருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா பரவாயில்ல இருக்கு வெட்டுறோமா? ஆலலோ ஆலலோ ஆலலம் சோலலமே
அழலோ அழலோ அழலம் சோழலமே.
ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
பூரா ஞான பறவை பார்த்து போயிட்டு வாங்க.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூட யாரு கடை இருந்தாலும் மாறி கடை நிக்காது. அதனால கூட்டமான விட்டாம ஆளுக்கு ஒரு புறம் வந்து முருகனை பரவட்டும்.
ஆமா போ
வெள்ளிக்காய் சாரல் தமிழ் குடும்பம் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
வருவாங்க.
வருவாங்களா?
ஆமா, சண்டைக்குனே ஒரு ஆளு உள்ள தட்டியோட உட்காந்துருக்காங்க.
யார் வந்தாலும் எதோட?
தட்டி தட்டி உட்காந்துருக்காங்க ராகத்தை.
ஓஹோ, அப்ப சண்டை போடுவாரு. யாருக்கு சண்டை போடுவாரு?
நம்ம கூட்டத்தை கண்டாலே பிடிக்காதாம்.
அண்ணே நான்லாம் ஒரு மாதிரி நாலு கூட்டத்தை கண்டுபிடிக்காதுன்னா இங்க வரக்கூடாது.
ஆமா, தனி தானே
வந்தாருன்னா ஆமா வந்தாருன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காந்தே வர்றாரு.
அவர் நல்லா ஒழுங்கா போக மாட்டாரு.
தங்கச்சி, அந்த பழைய கோவம், அந்த சான்சினாவோட சண்டை ஓட்டவாரு பெல்ட்டுக்கு.
என்னன்னு
சான்சினாவோட அப்படி தூக்கி போட்டு அடிச்சுட்டு குரு போ அப்படி சொல்லுவீல்ல, அந்த மாதிரி அந்த ஓனான காலி பண்ணிடு.
சரி அம்மா இந்த ஓனனை பிடிச்சு ரெண்டா கிழிச்சு ரெண்டு பக்கமும் தொங்க விடும்.
தட்டியில அந்த ஆளை தட்டியா கட்டுறோம்.
பாக்கலாம்.
சோ
ஆலலம் சோ.
பள்ளிக்கூடம் விட்டா போ.